வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய ஸ்ரீமதி மைதிலி, அத்தியாயம் பதிமூணு. கண்களை திறந்து மிரள விழித்த மைதிலிக்கு தன் சூழ்நிலையை அறிந்து கொள்ள சில நிமிஷங்கள் தென்றன சென்றன. திடீரென்று குழந்தையை பற்றி நினைப்பு வர ஏற்படவே, ஐயோ என் ரவி எங்கே என்று கூவியபடி எழுந்து உட்கார்ந்தாள். கவலைப்படாதேம்மா, குழந்தை பத்திரமாக இருக்கிறான். இந்த தீர்த்தத்தை ஒரு வாய் சாப்பிடு, எல்லாம் சரியாகிவிடும் என்று உபசரித்த இனிய குரலை கேட்டு ஆச்சரியத்துடன் பார்த்தாள். கொஞ்சமும் பாக்கியின்றி முழுவதும் நரைத்த கூந்தலும் மஞ்சள் ஒளி படர்ந்த சுருங்கிய முகமும் நெருக்கமான குறுகிய சரீரம் கொண்ட அந்த வயோதிக பெண்மணியை எங்கேயோ பார்த்தது போல் அவளுக்கு தோன்றியது. ஆனால் எங்கே என்று மட்டும் ஞாபகத்திற்கு வரவில்லை. அந்த அம்மாள் கொடுத்த டம்ளரை வாங்கி தாகம் தீர வேண்டிய அளவு தண்ணீரை ஒரே மூச்சில் குடித்துவிட்டு முகத்தில் வழிந்தோடிய வியர்வையை புடவை தலைப்பினால் துடைத்து கொண்டாள். தன்னை சுற்றிலும் பலர் கூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்தவண்ணம் நிற்பதை அறிந்ததும் அவளுக்கு மிக்க அவமானமாக இருந்தது. மைதிலி பட்ட வேதனையை குறிப்பாக புரிந்து கொண்ட அந்த அம்மாள் சுற்றிலும் நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்து, காற்று மேலே படாதபடி தடுத்து கொண்டு இப்படி கூட்டம் போடுவது நியாயமா? கொஞ்சம் அப்பால் போங்கள் என்று வேண்டிக் கொண்டாள். நான் இங்கிருந்து எழுந்து போய்விட்டால் இவர்கள் வேடிக்கை பார்ப்பது நின்றுவிடும். எனக்கு மிகவும் வெட்கமாக இருக்கிறது என்று தனக்குள் முணுமுணுத்த மைதிலி தள்ளாடியபடி எழுந்து நின்றாள். என் கையை பிடித்து கொண்டு இப்படி வா, அந்த மரத்தடியில் இருக்கும் சிமெண்ட் பெஞ்சில் போய் உட்காருவோம் என்று உபசரித்த அந்த ஸ்ததி மைதிலி இடறி விழுந்தாவிடம் விழுந்தாவிட வண்ணம் தாங்கியபடி அவளை அழைத்து கொண்டு அருகிலிருந்த ஒரு ஆசனத்திற்கு சென்றாள். மைதிலியை அதில் உட்கார செய்துவிட்டு கீழே சிதறி கிட விழுந்து கிடந்த மைதிலியின் சிறு மூட்டையை போய் எடுத்து வந்து அருகில் வைத்தாள். வேப்ப மரத்தின் நிழலில் வீசிய மெல்லிய காற்று மைதிலியின் குழம்பியிருந்த மூளைக்கு இதமாக இருந்தது. அவளது களைப்பும் சற்று தெளிந்து விட்டிருந்தது. மாமி, இப்பொழுது எனக்கு உடம்பு சற்று தேவலை. என் ரவி எங்கே? அவனை காணவில்லையே என்று மிகவும் படப்ப பரபரப்புடன் வினவினாள். உன் குழந்தைக்கு ஒன்றுமில்லை, பயப்படாதே. நீ அவனை அணைத்து கொண்டபடியே கீழே சாய்ந்து விட்டாய். நல்ல வேளையாக அவனுக்கு ஒருவித காயமும் ஏற்படவில்லை. ஆனால் விழுந்த அதிர்ச்சியில் பயந்து கொண்டு வேறிட்டு அலறிவிட்டான். அவனை தூக்கி சமாதானப்படுத்தி கொண்டு வர எதிரே தெரிகிற அந்த ஹோட்டலுக்கு போயிருக்கிறார் என்று விக்க விவரமாக எடுத்து கூறிய மூதாட்டி, அதோ பார், அவரும் குழந்தையும் வருகிறார்கள் என்று ஆஸ்பத்திரி வாயிலை சுட்டி காட்டினாள். தோளில் சாய்ந்து கொண்டிருந்த சிறு குழந்தையை இடது கையால் அணைத்து பிடித்து கொண்டு வலது கையில் ஒரு கூஜாவை சுமந்த வண்ணம் உயரமும் மெலிந்த தோற்றமும் கொண்ட ஒரு வயதான மனிதர் கேட்டை தாண்டி கொண்டு உள்ளே வருவதை மைதிலி பார்த்தாள். அந்த கிழவரின் கழுத்தை அணைத்தபடி கிடந்த சிறு கரங்களையும் ஊதா நிற வாயில் சொக்காயின் கீழ்ப்பாகத்தில் தெரிந்த இரு பாதங்களையும் கண்டதும் அவள் அவசரமாக எழுந்திருந்தாள். இங்கே தாமா வருகிறார்கள். நீ கொஞ்சம் நாழி விசிராந்தியாக இரு, மறுபடியும் உனக்கு மயக்கம் வந்துவிடப் போகிறது என்று உபசாரமாக கூறிய மூதாட்டி மெல்ல அவளது தோளை பிடித்து இருத்தி அந்த ஆசனத்தில் அமர்ந்திருக்க வற்புறுத்தினாள். சீதா, சட்டுன்னு டம்ளரில் காப்பியை விட்டு கொடு, ஆறிவிடப் போகிறது என்று உத்தரவிட்ட வண்ணம் அந்த கிழவர் அந்த அம்மாளிடம் கூஜாவை கொடுத்துவிட்டு சற்று அப்பால் நின்றார். எனக்கு இதெல்லாம் எதற்கு மாமி, உங்களுக்கு வீண் சிரமம் என்ற மைதிலி மறுத்தும் பயன் இல்லை. சாப்பிடமா, ரொம்ப களைத்து போயிருக்கிறாய், திரும்ப வீட்டுக்கு போவதற்கு உனக்கு தெம்பு வேண்டாமா என்று அந்த ஸ்திரீ வற்புறுத்தியதை அவளால் மீற முடியவில்லை. காலையிலிருந்து கடும் பட்டினியாக இருந்த மைதிலிக்கு சூடான அந்த காஃபி கொஞ்சம் வலுவை உண்டாக்கியது. முன்பின் தெரியாது எனக்கு நீங்கள் செய்த இந்த உபசாரத்தை உபகாரத்தை நான் மறக்க மாட்டேன் என்று பணிவாக கூறிவிட்டு குழந்தையை தாங்கி தாங்கிக் கொள்ள கையை நீட்டியபடி எழுந்து நின்றாள். குழந்தையை வாங்கி கொள்ள கையை நீட்டியபடி எழுந்து நின்றாள். ஒருவருக்கு ஆபத்து ஏற்படும் போது தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்று பாகுபாடு செய்து கொண்டு பார்த்து கொண்டிருப்பது தர்மமா அம்மா என்று கேட்ட கிழவர் தொடர்ந்து, குழந்தையை சற்று நானே தூக்கி கொண்டிருக்கிறேன், நீங்கள் சிரமப்பட வேண்டாம் அம்மா. ஆமாம், ஆஸ்பத்திரியில் உங்களுக்கு யாரை பார்க்க வேணும் என்று வினவினார். என் கணவர் லாரி விபத்துக்குள்ளாகி படுகாயத்துடன் இங்கே அனுமதி பெற்றிருக்கிறார் என்று தகவல் கிடைத்தது. நான் கிராமத்திலிருந்து அவரை பார்க்க உடனே புறப்பட்டு வந்திருக்கிறேன் என்று கூறி முடிப்பதற்குள் மைதிலிக்கு துக்கம் தொண்டையை பிடித்து கொண்டது. கண்கள் கலங்கின. கிழவர் அதை கண்டு சகிக்காதவராக குழந்தையை மறுபுறம் திருப்பிக் கொண்டார். ஆமாம், எந்த வார்டு என்று தெரியுமா என்று வினவினார் தயக்கமாக. எட்டாம் நம்பர் வார்டு, பதினெட்டாம் நம்பர் படுக்கை என்று பதில் அளிப்பதற்குள் துயரத்தில் மைதிலிக்கு கார் வார்த்தைகள் தடுமாறின. எட்டாம் நம்பர் வார்டா? எங்கள் சுந்து படுத்திருக்கிற வார்டுக்கு எதிரியாக உள்ளது. நான் போய் முதலில் அவர் படுத்திருக்கிற படுக்கை நம்பர் சரியா என்று பார்த்துவிட்டு பிறகு உங்களை அழைத்து போகிறேன். ஒரு நிமிஷம் இங்கேயே இருங்கள். ஆமாம், அவர் பெயர் என்று கிழவர் நிறுத்திவிட்டு ஆவலுடன் அவள் நோக்கு முகத்தை நோக்கினார். நீலகண்டன் என்று திணறிய மைதிலியின் கன்னங்களின் மீது கண்ணீர் வெள்ளமாக வழிந்தோடியது. அங்கு போய் பார்த்துவிட்டு அந்த கிழவர் ஏதேனும் பயங்கரமான சங்கதி கூறிவிட்டால் என்ன செய்வது என்று எண்ணிய மந்திரம் அவள் உடல் சோர்ந்து தள்ளாடி கொண்டு ஆசனத்தில் உட்கார்ந்து விட்டாள். அசடே, இது சமயம் இப்படி அதைரியப்படலாமா? அழாதே, கண்களை துடைத்துக்கொள். நீ இப்படி வருத்தப்படுறதை உன் புருஷன் பார்த்தாரானால் திகிலடைந்து போய்விடுவாரே. சீக்காக படுத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கூட இருப்பவர்களின் தைரியம்தான் பெரிய மருந்து. போன மாதம் என் பிள்ளை சுந்துவும் இப்படிதான் சைக்கிளில் போய் கொண்டிருந்தவன் எதிர்பாராத விதமாக ஒரு மோட்டாரில் முட்டி கொண்டு விட்டான். பெற்ற மனசு படுகாயப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கான்னு சங்கதி கேட்டதும் வாய் விட்டு அழுது கதறி தீர்த்து விட்டேன். ஆனால் அம்மா, என் துக்கத்தை அந்த குழந்தையிடம் காட்டலாமா? எல்லாம் சரியாகிவிடும்னு தைரியம் சொல்லிக்கொண்டு நானும் இவருமாக ஆஸ்பத்திரியை ஒரு மாசமாக வளைய வந்து கொண்டிருக்கிறோம். உன் அகத்துக்காரரை பார்த்துவிட்டு வீட்டுக்கு போகும்போது என் சுந்துவையும் வந்து எட்டிப்பார். ஆமாம் அம்மா, உன் பெயர் என்ன என்று கேட்டுவிட்டு பெருமூச்சு விட்டாள் அந்த மை அந்த அம்மாள். மைதிலி என்று சுருக்கமாக பதிலளித்த அவள் தன் கண்ணீரை துடைத்து கொண்டே, உங்கள் பிள்ளையும் பாவம், என் கணவர் போல் கார் விபத்தில் காயமடைந்திருக்கிறாரா? பலமான காயமோ என்று ஆவலுடன் கேட்டாள். சுந்தரம் எங்களுக்கு ஒரே பிள்ளை. கண்ணாடி கம்பெனி ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்தான். மாதம் நூறு ரூபாய் சம்பாதித்து கொண்டிருந்த பையன். எங்கள் போதாத வேலை. பகல் சாப்பாட்டிற்கு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தவனுக்கு யமனாக ஒரு கார் எதிரே வந்தது. அனுபவிக்கிற வேலை வந்து விட்டது. யாரை குற்றம் சொல்லி என்ன பிரயோசனம்? இடது கையை டாக்டர் எடுத்து விடணும்னு சொன்னார். நாங்கள் ஆட்சேபிக்கிறதுக்கு என்ன இருக்கிறது? எப்படியாவது உசுரை திருப்பி கொடுத்தால் போதுமென்று நானும் இவரும் சரி என்று சொல்லிவிட்டோம். முழங்கை வரையிலும் இடது கையை எடுத்தாகிவிட்டது. இந்த சமயம் குழந்தைக்கு தைரியம் நாம் தானே சொல்ல வேண்டும்னு துக்கத்தை அடக்கிக் கொண்டு நாங்கள் இரண்டு பேரும் தைரியமாக இருக்கிறோம். ஆனால் இது மாதிரி சமயங்களில் நமக்கு பகவான் அசாதாரணமான ஒரு தைரியத்தையும் கொடுத்து விடுகிறார் என்று கூறிவிட்டு சீதா அம்மாள் புன்முறுவலிக்க முயற்சி செய்தாள். வயோதிகத்தில் தளர்ந்து வெளிர் படர்ந்த அவளது இரு விழிகளும் லேசாக நீர் திரையிட்டு நிற்பதைக் கண்ட மைதிலியின் நெஞ்சம் உருகிவிட்டது. மாமி, உங்கள் கஷ்டத்தை கேட்டதும் என் கஷ்டம் எனக்கு பெரியதாகவே தெரியவில்லை. ஐயோ, நீங்கள் இந்த துயரத்தை எப்படிதான் சகித்துக் கொள்கிறீர்களோ? உங்களை பார்த்தால் எனக்கு யாரோ அந்நிய பெண்மணி என்றே தோன்றவில்லை, நெருங்கிய உறவினர் போல் தெரிகிறது என்றாள் மிகவும் கனிவுடன். எனக்கும் உன்னை பார்த்தால் அப்படிதாம்மா இருக்கிறது. வாழ்க்கை என்பதே ஒரு விசித்திரமான நாடகம். சிலரை பார்த்ததுமே நமக்கு காரணமின்றி ஒரு வெறுப்பு தானே ஏற்படுகிறது. வேறு சிலரை பார்த்தால் எதற்கு என்று புரியாத ஒரு தனி பாசம் நமக்கு ஏற்படுகிறது என்று கூறிவிட்டு பெருமூச்சிருந்தார் சீதா அம்மாள் திரும்பி பார்த்து திடுக்கிட்ட போது, ஆமாம், அவர் அதை வந்து விட்டார், நாம் வார்டுக்குள் போகலாம். மறுபடியும் சொல்லுகிறேன், தைரியமாக இருக்கும் இருக்க வேண்டும். காயத்தின் மேல் போட்டிருக்கும் கட்டுகளையும் குறுக்கும் நெடுக்கும் நடக்கும் டாக்டர்களையும் நர்ஸுகளையும் பார்த்து நீ கலங்கி விடாதே, எல்லாம் சரியாகிவிடும், தெரிந்ததா என்று புத்திமதி கூறினாள். இருந்த போதிலும் ரவியை தோளில் சாத்தியபடி அருகில் வந்த கிழவர் வாயை திறக்கும் முன் என்ன சொல்லப் போகிறாரோ என்று மைதிலியின் நெஞ்சம் பதபதைக்கத்தான் செய்தது. உங்கள் கணவர் சை சௌக்கியமாக தான் இருக்கிறார் அம்மா, கவலைப்படாதீர்கள். இப்படி வாருங்கள், நான் வழிகாட்டி அழைத்து போகிறேன் என்றார் அவர். குழந்தையை அவரிடமிருந்து வாங்கி கொண்டு மைதிலி தன் சிறு முற்றியை கையில் பிடித்தபடி அவரை பின்தொடர்ந்தாள். சீதா அம்மாளும் கூடவே சென்றாள். விஸ்தாரமாக கட்டப்பட்டிருந்த பல தாழ்வாரங்களை சுற்றி கொண்டு பல வார்டுகளை தாண்டி முடிவில் அவர்கள் எட்டாம் நம்பர் வார்டை ஒரு வழியாக வந்து அடைந்தார்கள். நெஞ்சு பதப்பதைக்க, உடல் முழுவதும் பயத்தில் வியர்க்க மைதி மைதிலி ஆவலுடன் தன் கண்களை வார்டு முழுவதும் ஓடவிட்டாள்.
ஒவ்வொரு படுக்கையை சுற்றிலும் உறவினர்கள் சூழ்ந்து கொண்ட கும்பல் கும்பலாக நின்று கொண்டிருந்ததனால் அவளுக்கு சட்டென தன் கணவர் படுத்திருந்த படுக்கையை கண்டுபிடிக்க முடியவில்லை. குழப்பத்துடன் அவள் தயங்கியபடி நிற்பதை உணர்ந்த அந்த மனிதர், அம்மா குழந்தை, இப்படி வா, பதினெட்டாம் நம்பர் படுக்கை இதோ இருக்கு, இதோ இந்த பக்கம் இருக்கிறது என்று கூறிவிட்டு முன்னால் நடந்தார். வார்டுக்கு வெளி வராந்தாவின் ஒரு ஓரத்தில் இரும்பு கட்டிலின் மீது நீலகண்டன் படுத்திருந்தான். தலை, வலது கால், இடது கால் எல்லாம் ஒரு கட்டு ஒரே கட்டு மயமாக இருந்ததனால் மைதிலிக்கு அவனை அடையாளம் கண்டு கொள்ள கொஞ்ச நேரம் பிடித்தது. இரவு சரியான தூக்கம் இல்லாததனால் சிவந்து சோர்ந்து போயிருந்த விழிகளினால் தன் எதிரே வந்து நின்றவர்களை மிரட்சியாக விழித்து பார்த்தான் நீலகண்டன். மைதிலி, நீயா வந்திருக்கிறாய் என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். நான் தான், ரவி கூட அப்பாவை பார்க்க வந்திருக்கிறான் என்று தன் துயரத்தை கட்டுப்படுத்த முடியாது திணறிய மைதிலி புன்முறுவல் செய்தாள். கண்களில் எங்கே கண்ணீர் பிரவாகமாக பெருகிவிடுமோ என்று பயத்துடன் தைரியமாக இரு, தைரியமாக இரு என்று தன்னைத்தானே மனதிற்குள் கடிந்து கொண்டாள். கணவனும் மனைவியும் மனமிட்டு பேச முடியாது இடையூறாக நின்று கொண்டிருக்க அந்த வயோதிக தம்பதிகள் விரும்பவில்லை. கணவன் முகபாவத்தை கண்ணுற்ற சீதாம்மாள் குனிந்து மைதிலி காதருகில், நாங்கள் சுந்துவை பார்க்க போகிறோம், நீ பேசி கொண்டிரு அம்மா, வீட்டுக்கு போகும்போது வந்து கூப்பிடுகிறோம், இருட்டி விடுமாதலால் நீ தனியாக போக வேண்டாம், தெரிந்ததா என்று கூறிவிட்டு கணவனை பின்தொடர்ந்தபடி அங்கிருந்து சென்று விட்டாள். கட்டிலின் அருகே கிடந்த முக்காலி மீது மைதிலி குழந்தையை மடியில் வைத்துக்கொண்டு உட்கார்ந்தாள். நீலகண்டன் கன்னத்தின் மீதும் நெற்றியின் ஓரத்திலும் காணப்பட்ட சிராய்ப்பு காயங்களை மெல்ல தன் கையால் தடவி பார்த்தாள். தாயின் அணைப்பிலே இருந்த ரவி தன் சிறு கையை நீட்டி தந்தையின் சிகையை பற்றி இழுத்தான். அடப்போக்கிரி என்று செல்லமாக தன் மகனை அதட்டிய நீலகண்டன், மைதிலி, இது சமயம் ரவியை பார்த்தது எவ்வளவோ மனதிற்கு ஆறுதலாக இருக்கிறது. உன்னை வர வேண்டாம் என்று கடிதத்தில் எழுதியிருந்தாலும் உன்னையும் குழந்தையையும் பார்க்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தேன். என் மனதில் உள்ளதை அறிந்து கொண்டவள் போல் நீ வந்திருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது மைதிலி. உனக்கு என் மேல் கோபமா? உனக்கு நான் எத்தனை கஷ்டங்களை கொடுத்து விட்டேன். பாவி நான். இந்த காயத்திலிருந்து பிழைப்பதை விட செத்து ஒழிந்தால் உனக்கு நிம்மதி ஏற்படும் மைதிலி, மைதிலி என்று உணர்ச்சி வேகத்தில் அரற்றியபடி அவள் கரத்தை பற்றி தன் முகத்தின் மீது வைத்து கொண்டு விம்மினான். துயரத்தில் மைதிலியின் உள்ளம் இரண்டாக பிளந்து விடும்போல் வேதனை செய்தது. தன் கண்ணீரை சிரமத்துடன் சமாளித்து கொண்டு, இதெல்லாம் என்ன பேத்தல், கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாகிவிடும். நமக்கு கஷ்டங்கள் அனுபவிக்கிற வேலை அனுபவிக்கிறோம். மனதை அலட்டி கொண்டால் மட்டும் என்ன பயன் ஏற்பட்டுவிடப் போகிறது? ரவி இந்த பத்து பத்து நாட்களில் ஏங்கி போய்விட்டான். வாசலில் யாராவது நடந்து செல்லும் செருப்பு சத்தம் கேட்டாலும் நீங்கள் தானோ என்று குழந்தை முற்றத்துக்கு போய் அங்கேயே பார்த்து கொண்டிருப்பான். ராத்திரி ரயிலில் கொஞ்சம் கூட எனக்கு அவன் சிரமமே கொடுக்கவில்லை கொடுக்கலை தூங்கிவிட்டான்.
சமத்து குழந்தை என்று அவன் கன்னத்தை வேறு திக்கில் திருப்ப ஏதேதோ பேசிக்கொண்டு போனாள். தன் முகத்தருகே ஆவலுடன் நீட்டிய ரவியின் சிறு கையை பற்றி ஆசையுடன் நீலகண்டன் பன்முறை முத்தமிட்டான். அந்த மென்மையான சிறு விரல்களின் ஸ்பரிசம் அவனது உடலை வதைத்து கொண்டிருந்த வலிக்கு இதமான மருந்து போல மிக குளிர்ச்சியாக இருந்தது. ஆமாம் மைதிலி, நீ தனியாகவா புறப்பட்டு வந்தாய்? இங்கு எங்கு வந்து தங்கியிருக்கிறாய் என திடீரென்று கவலையுடன் விசாரித்தான். தங்குமிடம் பற்றி தனக்குள்ள பிரச்சனையை மைதிலி அவனிடம் தற்சமயம் தெரிவிக்க விரும்பவில்லை. ஜானகி என்று என் சிநேகிதி ஒருத்தியை பற்றி நான் அடிக்கடி பேசுவேனே, ஞாபகம் இருக்கிறதா? அவள் வீட்டில் தற்காலிகமாக வந்து தங்கியிருக்கிறேன். இந்த மாதிரி கஷ்டமான சமயங்களில் நமக்கு சிநேகிதர்கள் உதவாமல் இருப்பார்களா? உங்கள் உடம்பு சரியாகும் வரை தன் வீட்டிலே தங்கியிருக்கும்படி அவள் சொல்லியிருக்கிறாள். அதனால் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று ஒரு பெரும் பொய்யை சொன்னாள். நீலகண்டன் கவலை நீங்கியவனாக மனைவி பக்கம் திரும்பி, மைதிலி, எத்தனையோ கஷ்டங்கள் ஏற்பட்ட போதிலும் நமக்கு உறவினர்களும் சிநேகிதர்களும் மலை போல் இருந்து உதவுவது பகவானின் கிருபையே என்று கூற வேண்டும். பூர்ண கர்ப்பிணியான உன்னை அழைத்து கொண்டு வெளியில் தங்கமிடமில்லாது நான் தத்தளித்து கொண்டிருக்கிறேன். காமாட்சி பாட்டி கை கொடுத்து உதவினாள். இப்போது இந்த பெரிய பட்டணத்தில் அனாதையாக நீ தவிக்காது தன்னோடு வைத்து ஆதரிக்க முன் வந்திருக்கிறாள் உன் சிநேகிதி ஜானகி. மைதிலி, உலகத்தில் எல்லோருமே பொல்லாதவர்கள் இல்லை, நல்ல மனிதர்கள் என்று சிலர் இருக்கத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்காக தான் உண்மையில் மழை பெய்கிறது. ஒரு காலத்தில் நமக்கு நல்ல நிலை ஏற்படுமாகில் கட்டாயம் காமாட்சி பாட்டிக்கும் உன் சிநேகிதி ஜானகிக்கும் அவர்கள் செய்த உதவிக்கும் பிரதிபலனாக ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று ஏதோதோ உணர்ச்சி வேகத்தில் பேசிக்கொண்டு போனான். நமக்கு கஷ்ட காலத்தில் உதவியவர்களுக்கும் நாம் என்றேனும் கடமைப்பட்டவர்களாக இருப்போம். அது போகட்டும், நீங்கள் இனி என்னை பற்றிய கவலையை விட்டுவிடுங்கள். உடம்பு சீக்கிரம் குணமானதும் திரும்ப ஒரு வேலைக்கு சென்று அமர்ந்து விடலாம். வெகு விரைவில் எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு திடமாக இருக்கிறது என்று மைதிலி சாதுரியமாக பதிலளித்தாள். மைதிலி, ரவியை பார்த்ததும் என் உடல் வலி முழுவதும் போய்விட்டது. உன் கனிவு மொழிகளை கேட்டதும் என் உள்ளத்தின் வலியெல்லாம் மறந்து திடீரென்று ஒரு புது பலம் என் உடலில் புகுந்து கொண்டது போல் எனக்கு பிரமிப்பாக இருக்கிறது. இந்த டாக்டர் மட்டும் இப்படி பலமான பிளாஸ்டர்களை போட்டு என் கையையும் காலையும் படுக்கையோடு கட்டி போட்டிருக்காவிடில் இவ்வளவு நேரம் நான் எழுந்து உன்னோடு நடந்து வீட்டிற்கு வந்திருப்பேன் போலிருக்கிறது. அத்தனை சந்தோஷம் ஏற்படுகிறது மைதிலி என்று குழந்தை போல கொஞ்சி பேசிவிட்டு பல நாளைக்கு பிறகு முதன் முதலாக வாய்விட்டு சிரித்தான். அதன் பிறகு அதற்கு பிறகு வெகு நேரம் தன் மனைவியிடம் தன் விபத்தை பற்றி விவரித்து கொண்டிருந்தான்.
அவளும் மிகவும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். நோயாளிகளை காண வந்த காண வந்துள்ள உறவினர்கள் வெளியேற வேண்டும் என்பதை அறிவித்த வண்ணம் ஆஸ்பத்திரியின் வராந்தாவில் தொங்கிக் கொண்டிருந்த பெரிய மணி ஒருமுறை ஓம் என்று முழங்கி ஓய்ந்தது. நேரமாகிவிட்டது, நாளைக்கு வந்து பார்க்கலாம் என்று ஆஸ்பத்திரி நிர்வாகிகள் எச்சரிக்கிறார்கள். சரி கிளம்பு, மற்ற விஷயங்களை நாளைக்கு பேசிக்கொள்வோம். கையில் செலவுக்கு பணம் இருக்கிறதல்லவா? நல்ல வேளையாக அன்று திருடினவன் என் உள் சட்டை பையிலின் பையிலிருந்து பத்து ரூபாயை விட்டு போயிருந்தான். காப்பி சாப்பிட செலவானது போக எட்டு ரூபாய் மீதி இருக்கிறது. வேண்டுமானால் எடுத்துக்கொள் என்று கூறியபடி தன் தலையணி அடியில் கையை விட்டு துழாவினான் நீலகண்டன். வேண்டாம், என்னிடம் இருக்கிறதே யதேஷ்டம் என்று மறுத்த மைதிலி குழந்தையை தோளில் சாத்தி கொண்டு போக எழுந்திருந்தாள். அது சமயம் வார்டுக்குள் நுழைந்த வயோதிக தம்பதிகளை கண்டது நீலகண்டன், ஆமாம், இவர்கள் யார் என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். இவர்களை இங்கேதான் அறிமுகம் செய்து கொண்டேன். வீட்டுக்கு திரும்பும்போது துணையாக வருவார்கள் என்று பதிலளித்தாள் மைதிலி. கட்டி நல்ல கட்டிலின் அருகே வந்த அந்த கிழவர், கவலைப்படாதீர்கள் சார், உங்கள் மனைவியை பத்திரமாக அழைத்து கொண்டு போய் வீட்டில் விட்டு விடுகிறோம் என்று கூறிவிட்டு, வாங்கோமா, நேரமாகிவிட்டது என்று சொன்னார். ஆஸ்பத்திரியை விட்டு அந்த மூவரும் வெளியே வந்தனர். ஏனம்மா, உங்களுக்கு வீடு எங்கே? இருட்டிவிட்டதனால் நீங்கள் தனியாக போவதை நான் விரும்பவில்லை. காலம் கெட்டு கிடக்கிறது. நாங்கள் வீடு வரை கூட துணைக்கு வருகிறோம் என்றார் அந்த கிழவர். இதுவரை அடக்கி வைத்திருந்த துயரம் மைதிலியின் பொறுமையையும் மீறிக்கொண்டு பீறி எழுந்தது. மாமா, முன்பின் தெரியாத எனக்கு இத்தனை உதவி செய்யும் உங்களிடம் நான் எதற்கு பொய் சொல்ல வேண்டும்? சிநேகிதி சிநேகிதி என்று நம்பிக்கொண்டு ஒருத்தி வீட்டில் போய் காலையில் இறங்கினேன். கையில் பொருள் இல்லாததனால் கௌரவம் இல்லாமல் போயிட்டது. உடனே புறப்பட்டு வெளியே போய்விடு என்று நேரடியாக சொல்லாத குறையாக என் வேண்டா வரவை உணர்த்தி விட்டார்கள். உண்மையில் இந்த குழந்தையுடன் எங்கே போய் தங்குவேன் என்று எனக்கே தெரியவில்லை என்று கூறிவிட்டு கண்ணீர் வடித்தாள். கிழவர் திடுக்கிட்டு போய் தன் மனைவியின் பக்கம் திரும்பினார். அவர் உள்ள கருத்தை விரைவில் புரிந்து கொண்ட அந்த அம்மாள், அதனால் என்னம்மா, எங்களை உன் சிநேகிதர்களாக பாவித்து கொண்டு எங்கள் வீட்டில் வந்து தங்கியிரு. கஞ்சியோ கூழோ சாப்பிட்டாலும் உனக்கும் ஒரு வாய் கொடுப்போம். கவலைப்படாதே, உன்னை எங்கள் சுந்துவின் அக்கா என்று எண்ணிக்கொள்கிறோம் என்று உபசாரமாக கூறினாள். மைதிலிக்கு தன் நன்றியை வார்த்தைகளால் தெரிவிக்கவே முடியவில்லை. ஆகவே அந்த கிழவியின் கரத்தை அன்புடன் பற்றி கொண்டு மாமா மாமி என்று குழறினாள்.